வந்திருக்கு.
ஆக்சுவலி நீங்கள் சொல்கிற மாதிரி IT wing வந்து ஒரு கட்சிக்கு ஏன் தேவைங்கிறத சொல்கிறீங்க. ஆனால் நம்ம நாம் தமிழர் கட்சியை பார்க்கும்போது அவங்க துவக்க காலகட்டத்திலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஒரு அட்டாக் பண்ணுங்கிறதுக்காக சொல்ல, ஒரு ஃபன்னாக சொல்கிறேன், ஐடி இணையதளத்தில் போட்டு வச்சோம்னா அண்ணன் தான் சிஎம் ஆவார் அப்படிங்கிற அளவுக்கு வந்து உங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் வந்து இணையதளத்தில் இப்பயும் இருக்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் பட் கம்பேரிட்டிவ்லி பாருங்கள், டிஎம்கே பெரிய ஐடி விங்கு, பெருசாக பணத்தை இறக்குறாங்க. டிஆர்பி ராஜா போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் பின்னணி கொண்ட நபர் அதில் இருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி பிடிஆர் இருந்தார், அதிமுகலையும் இருக்கிறாங்க.
ம்.
இப்போ கொஞ்சம் அவங்க இப்போ தான் வளர்ந்துட்டு வராங்க, பெருசாக அவங்க ஃபோர்ஸாக இல்லை. பிஜேபிக்கும் வந்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இவங்க எல்லாரையும் ஒப்பிடும்போது இவங்களுக்கெல்லாம் பயனராக இருக்கிறீங்க ஐடி விங்கில்.
ம்.
அது எப்படி சாத்தியப்பட்டுச்சு? Because of who அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
ஈழ இனப்படுகொலை நடந்த காலகட்டத்திலிருந்தே தமிழ் தேசிய அரசியல் அப்படின்றது மாற்று அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கோட்பாடை வந்து நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் எடுத்து வ- வச்சுட்டே இருந்தாங்க. ஆவணப்படுத்துதல், இந்த படுகொலையை ஆவணப்படுத்துறதுக்கான ஒரு தளத்தை வந்து எந் எந்த கட்சியுமே கொடுக்கல. ஆளுங்கட்சி முக்கியமா திமுக அதை மறைக்கணும்னு தான் நினைச்சாங்களே தவிர்த்து இதை ஆவணப்படுத்தவே இல்லை. அப்ப இணையம் தான் நமக்கு இருந்த ஒரே ஒரு ஊடகமா இருந்துச்சு. அதுல தொடர்ச்சியா எழுதிக்கிட்டே இருந்தோம். அப்ப நமக்கான மாற்று இந்த தத்துவம் உருவாகி இந்த சித்தாந்தம் வந்து நல்ல தெளிவுபற்று வரும்போது அது ஒரு கோட்பாடா, அது ஒரு அரசியல் புரட்சியா மாறிட்டு இருக்கும்போது இணையத்துல வந்து நமக்கான தனி மனித குரல்கள் வந்து அதிகமா வலுவா வலு ஆஹ் ரோ- வர ஆரம்பிச்சது.
வர ஆரம்பிச்சது.
அந்த காலத்துல இருந்தே வந்து நாம் தமிழர் கட்சி பயணிதான். தான். ஏன்னா எல்லாமே ஆர்கானிக். நம்ம யார்கிட்டயும் காசு கொடுத்து கொடுத்து இதை நீங்க ஒர்க் பண்ணுங்க, இந்த ஸ்ட்ராட்டஜி எக்ஸிக்யூட் பண்ணுங்க அப்படின்னா ஸ்ட்ராட்டஜி எல்லாம் தெரியும் எல்லாருக்குமே, ஒரே இலக்கு தான்.
யார்கிட்டயும் காசு கொடுத்து.
அந்த இலக்கை நோக்கியே பயணம். எது செய்தி ஆக்கணும் அப்படின்றது நம்ம மக்களுக்கு தெரியும்.